அஸ்லாம் வரமத்துல்ல கண்ணியத்துக்குரியவர்களே தூதர் அல்லாஹுடைய மக்காவிலிருந்து மதினாவிற்கு வந்த பொழுது யூதர்கள் முஹர்ரம் மாதத்துடைய பத்தாவது நாள் நோன்பு வைத்திருந்தார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அலேஹு வல்லம் யூதர்கள் முஹர்ரம் மாதத்துடைய பத்தாவது நாள் நோன்பு காரணம் என்ன என்று கேட்டார்கள் அதற்கு யூதர்கள் பதில் சொன்னார்கள் இந்த நாளில்தான் நபி மூசா அலிஹிசாம் அல்லாஹின் உதவியால் அவர்களும் அவர்களுடைய சமூகமும் இருந்து காப்பாற்றப்பட்டு கடலில் மூழ்கடிக்கப்பட்ட நாள் அல்லா விற்கு இந்த வெற்றிக்கு நன்றி செலுத்துவதற்காக முஹர்ரம் மாதத்துடைய இந்த பத்தாவது நாளில் நோன்பு வைத்தார்கள் அதனால் நாங்களும் நோன்பை நோக்கிறோம் என்று பதில் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் அலேஹி வசல்லம் சொன்னார்கள் உங்களை விட நபி மூசாவிற்கு உரிமையானவர்கள் தகுதியானவர்கள் நாங்கள்தான் என்று தங்களுடைய சஹாபாக்களுக்கு முஹர்ரம் மாதத்துடைய பத்தாவது நாள் நோன்பு வைக்குமாறு பணித்தார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களும் முஹர்ரம் மாதத்துடைய பத்தாவது நாளில் நோன்பு வைத்தார்கள் கண்ணியத்துக்குரியவர்களை பின்னால் சஹாபாக்கள் அல்லாஹுடைய தூதரே யூதர்களோடு ஒப்பிடுவது போல் இருக்கிறதே யூதர்களும் முஹர்ரம் மாதத்துடைய பத்தாவது நாளில் நோன்பு வைக்கிறார்கள் நாமும் முஹர்ரம் மாதத்துடைய பத்தாவது நாளில் நோன்பு வைக்கிறோம் அதற்கு அல்லாஹ்டைய தூதர் சொல்லல்லாஹ் குவாலி ஹியூவஸ் சொன்னார்கள் யூதர்களுக்கு மாற்றம் செய்யுங்கள் ல இன்தூ இல காபில் ல அசோ மன்னத்தா நான் அடுத்த ஆண்டு உயிரோடு இருந்தால் ஒன்பதாவது முஹர்ரம் மாதம் ஒன்பதாவது நாளும் நோன்பு வைப்பேன் என்று அல்லாஹ் தூதர் முஹம்மது ரசுலுல்லாஹ் சொல்ல அல்லாஹ் ஹுவாலி சொன்னார்கள் ஆனால் அடுத்த ஆண்டு முகர்ரம் மாதம் வருவதற்கு முன்னால் அல்லாஹ் அக்புலால் அலமீன் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ சொல்ல அல்லாஹ் ஹுவாலி ஹுவர் அவர்களுடைய உயிரை கைப்பற்றி விட்டார் கண்ணியத்துக்குரியவர்களே அதனால் இந்த முஹர்ரம் மாதத்துடைய சுன்னா என்னவென்றால் முஹர்ரம் மாதத்துடைய ஒன்பதாவது நாளும் பத்தாவது நாளும் அல்லாஹ்டைய முகத்தை நாடி நோன்பு வைப்பது சுன்னாவாகும் அல்லாஹ்டைய தூதர் செல்லல்லாஹ் ஹுவாலி ஹுவ அடுத்த ஆண்டு நான் உயிரோடு இருந்தால் ஒன்பதாவது நாள் மொஹர்ரம் மாதத்துடைய ஒன்பதாவது நாள் நோன்பு வைப்பேன் என்று தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்தினார்கள் பத்தாவது நாள் அல்லாஹுடைய தூதர் நோன்பு வைத்தார்கள் அந்த நாளைத்தான் என்று அழைக்கின்றோம் அல்ல ஆஷரா என்றால் ஆஷரா பத்தாவது எண்ணிக்கையை குறிக்கக்கூடிய சொல் அல்ல ஆஷுரா பத்தாவது நாள் மொஹர் மாதத்துடைய பத்தாவது நாளை குறிக்கக்கூடிய சொல் அது அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹோ செல்லும் ரமதான் மாதம் கடமையாவதற்கு முன்னால் இந்த முஹர்ரம் மாதம் பத்தாவது நாள் நோன்பு வைப்பதை கடமையாக்கியிருந்தார்கள் பின்னால் ரமதானுடைய நோன்பு கடமையாக்கப்பட்டதற்கு பிறகு அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹோ அழைகுவ செல்லும் விரும்பினால் இந்த ஆஷராவுடைய நோன்பை நீங்கள் பிடியுங்கள் விரும்பவில்லை என்றால் விட்டுவிடுங்கள் இந்த அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹோ அழையுவ செல்லம் கடமையை விளக்கி சுன்னாவுடைய தரத்தில் இதை கொண்டு வந்தார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் சொன்னார்கள் யார் ஒருவர் முஹர்ரம் மாதத்துடைய இந்த பத்தாவது நாள் நோன்பு வைக்கிறாரோ அவருடைய முன்னால் இருக்கக்கூடிய ஒரு வருடத்தின் பாவத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமின் மன்னித்து விடுகிறான் அல்லாஹு அக்பர் இந்த அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் உல்லா சொல்லாஹு அழகி வசல்லம் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் ரமதானுடைய மாதத்திற்கு பிறகு அதிகமாக ஷஹருல்லாஹி முஹர்ரம் அல்லாஹுடைய மாதமாகிய இந்த முஹர்முடைய மாதத்தில் அதிகமாக நோன்பு வைத்தார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது அவர்களுடைய சஹாபாக்கள் சொல்லுகின்றார்கள் அல்லாஹுவின் கண்ணியப்படுத்தப்பட்ட மாதம் மூசா அலேஹிடமிருந்து காப்பாற்றப்பட்டு அல்லாஹுவின் வெற்றியை அடைந்த இந்த மாதம் அந்த மாதத்தில் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அலிஹுவல்லம் பத்தாவது நாள் நோன்பு வைக்கும்படி ஏவினார்கள் ஒன்பதாவது நாள் அடுத்த ஆண்டு நான் உயிரோடு இருந்தால் நோன்பு வைப்பேன் என்று தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்தினார்கள் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹுடைய தூதருடைய வழிமுறையின் அடிப்படையில் இந்த ஆஷராவுடைய தினத்தையும் நோன்பில் கழிப்போம் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அலிஹுல்லம் சொன்னார்கள் அல்லாஹுடைய பாதையில் ஒரு நாள் ஒருவர் ஒரு நாள் நோன்பு வைத்தால் அல்லாஹு ரபுல் அலமின் அவருடைய முகத்தை எழுவது ஆண்டுகள் நரகத்தை விட்டு தூரமாக்குகிறான் என்று அல்லாஹ் அக்பர் நோன்பிற்கு அவ்வளவு கூலி இருக்கிறது அதுவும் இடத்திலே உயர்ந்த மாதமாகிய முஹர்ரம் மாதத்தில் செய்யக்கூடிய கூலிகளுக்கு அதிகமான கூலிகள் இருக்கிறது அதுவும் அல்லாஹுடைய தூதருடைய சுன்னாவை செயல்படுத்தினால் அதைவிட அதிகமான கூலிகளை அல்லாஹ் அல்லாஹு ஆலமின் எமக்கு வைத்திருக்கின்றான் அல்லாஹுடைய தூதருடைய சுன்னாவின் அடிப்படையில் இந்த ஏலரா முஹர்ரம் மாதத்துடைய பத்தாவது நாளும் அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒன்பதாவது நாளும் நோன்பு நோன்புவிப்பது சுண்ணாவாகும் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அந்த நோன்பை நூற்று அதனுடைய கூலிகளை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எமக்கு தருவானாக அஸ்லாமுல்லாஹே ஓவர